ஓ மரகரா அரகரா அரகரா ஓ நமச்சிவாயம். அன்னமநாதா ஒத்துருவே நமச்சிவாயம். கமலாதா என் சிவகுருவே நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோராறும் கொடுமுடி நமச்சிவாயம். அந்த ஆதி கொடுமுடியிலே அரியா தேசமோ ஆதி பரம நமச்சிவாயம். கைலாச வாசனே கங்காதரனே அண்டலைங்கும் பெண்டலைங்கும் சிவாலிங்கும் நமச்சிவாய் என்று எவரா நான் அழைக்க ஆண்டவனே வருகையிலே ஆறார வம்சமெல்லாம் அழகாக போய் கொண்டு இந்த மாசி மாதத்திலே அமாவாசி பூஜையிலே இந்த மகா சிவராத்திரி நேரத்திலே பொன்னான தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டத்திலே இந்த டி சுப்லாபுரத்தில் அமைந்திருக்கும் பாலகுருநாத ஐயாவுக்கும் இந்த அங்காள பரமேஸ்வரிக்கும் இந்த சுடலமான ஐயனுக்கும் கொடுக்க வருவதெல்லாம் கொடுக்க வரவெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க சுமங்கலியாக நூற்றி பதினாறு பெற்று நிறைவாக வாழ வேண்டும். நோய் நொடி இல்லாம இந்த வெண்கல பம்பை ஓசையிலே இந்த வேட்டைக்கு வருகிறானோ கத்தி பளபளக்க வெள்ள குதிரை ஏறி ஆட வாரான்னு போகும்னு இந்த சுடல மாடன்னு குட்டி சாராயும் பலபரி நான் படிக்க போடுற பல்லழக போடுகிட்ட கண்ணழக கண்ணு சிவசவக்க கொண்டக்கார வேட்டக்கார மாயனோட தங்கனி மயான வேட்டையிலே மாட வரான்னா எப்படி வர தெரியுமா? எப்படி வர தெரியுமா? மயான ரூபமாம் சாமி. ஆசானம் ஆசான சுடலையிலே மயிலாட வருகையிலே மாசான கருப்பு மகாரூபம் என்று இந்த மாசான கருப்பு சாமி வெள்ளிக்கு ஒரு புலியருவா சேவல் கையிலேந்தி விளையாட வருகையிலே ஓட கொண்டு வருகையிலே காலமா காலிலே சிறகு கட்டி ஆடி வாராண்டா ஆசான கருப்பு வேட்டைக்கு வருகையிலே சுடலாய் எப்படி வர தெரியுமா? எப்படி வருமா? கத்தி